வாங்க, இன்னைக்கு நம்ம village samayal ஆடி மாதம் பிறந்தா தேங்காய் சொல்றதும் கூழு காய்ச்சறதும் இதெல்லாம் ஒரு விசுவாசம். இன்னைக்கு நாம aadi kummayam செய்யறோம். சட்டி அடுப்புமா வைக்கிறேன். பச்சை அரிசி அரை கப்பு. நல்லா அரிசி பொரிஞ்சு மறுபடி தான் எடுக்கணும். வா, இப்படி பொரிய வேணும். நல்லா பொரிஞ்சு போச்சு, கொட்டிக்கலாம். அரை கப்பு பாசி பருப்பு நல்லா கருவாத செவக்க வறுத்துக்கணும். ஒரு கப்பு உளுந்து. இதா செவந்து போச்சு. இதான் நல்லா நல்லா மணக்குது பாருதா. இதை அரைச்சிக்கலாம். கம்மியாக போகுது. தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லத்தை கொட்டி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி துணியில் எடுத்து இந்த இந்த குருணை தான், இந்த குருணையே வரக்கூடாது, விரசலாக சுற்றக்கூடாது. சட்டி அடுப்பு மேலே வச்சு இதுக்கு போதுமான தண்ணி தண்ணி காய் காட்டி மாவை கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கட்டி இல்லாத கரைச்சிக்கணும். தண்ணி கரைச்சி போச்சு, ஊற்றி கிளறிக்கலாம். ஊற்று ஊற்று நீ ஆ அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆ ஆ ஆ ஆ நல்லா இப்படி இப்படி நல்லா இப்படி தேய்ச்சி விட்டு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்தால் கூட கரைஞ்சிக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துட்டா?
ஆ நல்லா இப்படி கிளறி விட்டு சக்கரை தண்ணி ஊற்றிக்கணும். வெந்து கிடிச்சு நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் ஊற்றிக்கிங்க.
மூணு மூணு நெய், முப்பது முந்திரி பொரிச்சு எடுத்துக்கலாம். நாற்பது திராட்சை. நல்லா கலந்துக்கலாம். ஆடி கும்மாயம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். உளுந்து சேர்த்துக்கிட்டா இடுப்பு வலி நல்ல இடுப்புக்கு வலுவு, பிள்ளைங்களுக்கு நல்ல வலுவு கொடுக்கும். இது மாதிரி சேர்த்துக்கிட்டாங்க. இந்த தம்பி சாப்பிடு.
சூப்பரா இருக்குது ஐயா. ஆடிக்கு மாயா சூப்பரா இருக்குது ஐயா.
ஆடி கும்மாயம் சூப்பரா இருக்குதா?
இனிப்பா ஆ
சரி அடி. உனக்கு
சூப்பரா இருக்குது ஐயா.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆடி கும்மாயம் அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்குது, தித்துப்பா இருக்குது. அப்படிந்தாங்க
ஐயா சூப்பராக இருக்குதாயா? ஆ.
ஐயா சூப்பராக இருக்குது ஐயா ஆடி கும்மாயம். சக்கரை நல்லா தித்திப்பாக இருக்குது,
aadi kummayam நல்லா தித்துப்பா இருக்குதா? இனிப்பு எல்லாம் நல்லா இருக்குதா?
தித்திப்பாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.